ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சொரக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு நான் ஒரு பாதி அளவு சொரக்காய் எடுத்துகிட்டு அதை கழுவிட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கப்புக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுரக்காயில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக் மிக்சராக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பக்கோடா மிக்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பேட்ச் வைஸ் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்ட உடனே கலந்து விடாமல் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சி வரும், அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக ஆகிருக்கு. பபிள்ஸும் ஓரளவு குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ரிமைனிங் உள்ளதையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டேஸ்டியான கிறிஸ்பியான suraikkai pakoda ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம டீ டைம் ஸ்நாக்காக ஈவினிங் சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.